தொடர்ந்து வரக்கூடிய ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக தாம்பரம் கொச்சுவேலி இடையே 12 வாரங்களுக்கு ஏசி சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர 6 பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அது எந்தெந்த வழித்தடங்கள்ல எந்தெந்த நாட்கள்ல இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க, எந்த ரயில் பெட்டிகளை வைத்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயுத பூஜை விடுமுறை நாட்களை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு ஏராளமான மக்கள் சென்னையிலிருந்து செல்வது வழக்கம். அவர்களின் வசதிக்காக 6 சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் வருகின்ற திங்கட்கிழமைக்குள் கிடைக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தவிர தாம்பரம் கொச்சுவேலி இடையே 12 வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்க போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. முதலாவதாக தாம்பரம் கொச்சுவேலி ரயில் பற்றி பார்க்கலாம். பிறகு அந்த 6 சிறப்பு ரயில்கள் பற்றிய தொகுப்பை நம்ம பார்க்கலாம். Train number 06035 06036 Tambaram Kochuveli Tambaram AC special. தாம்பரத்திலிருந்து October 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரை 12 வெள்ளிக்கிழமைகளில் இரவு 7:30 மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் ரயில் கொச்சுவேலிக்கு மறுநாள் காலை 11:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து அக்டோபர் 13ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரை 12 ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை 3:25 மணிக்கு கொச்சுவேலியில் புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் காலை 7:35 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் 14 AC 3 tier economy பெட்டிகள் இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க ஏசி சிறப்பு ரயிலாகும். இந்த ரயில் ஸ்லீப்பர் அல்லது அண்டர்சன் அந்த மாதிரி எந்த பெட்டிகளுமே கிடையாது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு துவங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்புக்கோவில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலை, புனலூர், அவனீஸ்வரம், கொட்டாரக்கரா, குந்தாரா, கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மொத்தமாக 3 மாதங்களுக்கு 12 சேவைகள் இந்த சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் துவங்கி டிசம்பர் இறுதி வரை இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. வார இறுதி நாட்கள்ல தென்காசி, மதுரை போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயிலானது 12 வாரங்களுக்கு இயக்கப்படுகின்றது. இதே போலவே தொடர்ந்து வரக்கூடிய ஆயுத பூஜை விடுமுறை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக 6 சிறப்பு ரயில்களை வெவ்வேறு வழித்தடங்களில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு பரிந்துரையானது தெற்கு ரயில்வே தலைமையகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயிலுக்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இதற்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கி இருக்கின்றது. முதலாவதாக கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயில் பற்றி நாம் பார்க்கலாம். இந்த சிறப்பு ரயிலானது ஆயுத பூஜை முடிந்து மீண்டும் சென்னை செல்லும் பயணிகள் வசதிக்காக இயக்கப்படுகின்றது. ஆயுத பூஜையானது வருகின்ற அக்டோபர் 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற இருக்கின்றது. அதற்காக வந்துவிட்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை செல்லும் பயணிகள் வசதிக்காக இந்த சிறப்பு ரயிலை ஞாயிற்றுக்கிழமையில கோயம்புத்தூர்லிருந்தும் திங்கட்கிழமைகளை சென்னையிலிருந்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு எந்த பெட்டிகளை பயன்படுத்த போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து நிசாமுதீன் செல்லக்கூடிய கொங்கு எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகள் தான் பயன்படுத்த போறாங்க. இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் தேதியில கொங்கு எக்ஸ்பிரஸ் ரயிலானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதாவது SCR மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கொங்கு எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே அந்த பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த ட்ரெயின் சர்வீஸ்க்கு அப்ரூவல் கிடைக்கிற ஹை சான்சஸ் இருக்குது. இரண்டாவதாக தாம்பரம் கன்னியாகுமரி இடையே பை வீக்லி ஏசி சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலும், கன்னியாகுமரியிலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த நாட்கள், அதாவது இந்த வியாழன் வெள்ளி அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா, இந்த நாட்கள் வந்து வருகின்ற வாரத்தில் வரப்போற நாட்கள் தான் இருக்க போகுது. இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கான பெட்டிகளானது சென்னையின் புறநகர் பகுதிகளில் இருக்கின்றது. அந்த பெட்டிகளை வைத்து தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் வழியாக கன்னியாகுமரி வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்த பிறகு இதற்கான முன்பதிவுகள் துவங்க இருக்கின்றது. மூன்றாவதாக சென்னை சென்ட்ரலிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு ஏசி சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஏசி சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலிலிருந்து புதன்கிழமையிலும் நாகர்கோவிலிருந்து வியாழன் கிழமையிலும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து டெல்லிக்கு செல்லக்கூடிய கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை சென்னை சென்ட்ரலிருந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் வரைக்கும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஏசி ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. நான்காவதாக சென்னை சென்ட்ரல் இருந்து கொச்சிவேலிக்கு ஒரு சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் சேவையானது சென்னை சென்ட்ரலிலிருந்து சனிக்கிழமையிலும் கொச்சிவேலியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையிலும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட இருக்கின்றது. சந்திரகட்சி தாம்பரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த ரயிலுக்கு முன்பதிவு துவங்கப்படும். சென்னை சென்ட்ரலிலிருந்து காட்பாடி, சேலம், ஈரோடு, போத்தனூர், பாலக்காடு, எர்ணாகுளம், கோட்டயம், கொல்லம் வழியாக இந்த ரயிலை கொச்சிவேலிக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஐந்தாவதாக மெயின் லைன் வழித்தடத்தின் வழியாக ஒரு சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து தூத்துக்குடிக்கு இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து செவ்வாய்க்கிழமையிலும் தூத்துக்குடியிலிருந்து புதன்கிழமையிலும் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து சென்னை கடற்கரை, எழும்பூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர், வாஞ்சி மணியாச்சி வழியாக தூத்துக்குடிக்கு இந்த சிறப்பு ரயிலை ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்த பிறகு இந்த சிறப்பு ரயிலுக்கு முன்பதிவு துவங்கப்படும். இந்த ஒரே ஒரு சிறப்பு ரயில் தான் இந்த பண்டிகை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா காரைக்குடி, மானாமதுரை இந்த வழித்தடம், அதே போலவே திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை இந்த வழித்தடத்தை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆறாவதாக சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் இடையே பை வீக்லி சிறப்பு ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலும் கோயம்புத்தூரிலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பெட்டிகள் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கமிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பெட்டிகளை வச்சு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது தவிர திருநெல்வேலி கோயம்புத்தூர் இடையே பழனி வழித்தடத்தின் வழியாகவும் ஒரு வாரம் இருமுறை பகல் நேர சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த அனைத்து பரிந்துரைகளுக்கும் ரயில்வே சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இதற்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்பட இருக்கின்றது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் உங்களுடைய பயண திட்டங்களை தற்போது திட்டமிட்டுக் கொள்ளுங்கள்.
இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்பட்டவுடன் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட் பண்றேன். இந்த ஆயுத பூஜை விடுமுறைக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்கள் ஒரு சில ரயில்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒப்புதல் கிடைத்த பிறகு அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.